சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயார்படுத்தியாச்சு. சரி, வடிவா நன்றாக பிரட்டி எடுத்தாச்சு. இது இனி இந்த கறி அப்படியே வத்தி வேற எடுத்து சாப்பிட சரி. உண்மையா சொல்லி வேலையில நான் இதுக்காண்டி. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கும் ஒரு சமையல். என்னடா தொடர்ச்சியாக சமையல்னு யோசிக்காங்கோ. நாங்கள் முதல் சமையல் ஆரம்பித்த காலத்தில் வந்து தொடர்ச்சியாக ஒன்று ஓட்டு நாள் நினைக்கிறேன், கடைசி கிழமைக்கு மூன்று சமையல் காணொலிகள் அம்மா நானும் சேர்ந்து போட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ இடையில நீண்ட இடைவெளி, அதுக்கு பிற்பாடு இப்போ மழை காலம் தானே, இப்போ சமையல் காணொலியிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் ஒரு கடல் உணவு பாருங்கோ. பார்த்தோன்னே யோசிப்போம் என்ன சாமானு. இது வந்து ஒரு குடல், ஒரு மீனுடைய குடல். சில மீனுடைய குடல்களை வந்து காய்ச்சலாம், பொரிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இப்போ நாங்கள் இன்றைய வந்து கடல் விரால் குடலை எடுத்து வச்சுக்கிறோம். அதை அவிச்சும் வச்சுக்கிறோம். என்ன கொண்டு வந்து உடனே அவிக்க வேணும்.
என்ன பழுதா போயிடும் அது.
அவிச்சிட்டு பழுதா போயிடும். அவிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கிறோம். இனி என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதை வந்து பால் விட்டு பிரட்ட போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போ. சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயார்படுத்தியாச்சு. அடுப்பும் அங்கே நாங்கள் கொளுத்தி வச்சிட்டோம், ரெடி ஆக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கோ, தனிச்சத்தல் தூள் எடுத்திருக்கிறோம், தேசி புளி, வெங்காயம், மிளகாய், கருவேப்பு மிளகாதுகள், மற்றது இறைச்சி சரக்கு அதுகள், இங்கே பாருங்க உப்பு. மற்றது இதுக்கு வந்து சொல்லணும்னு சொன்னால் உப்பு போட்டு தான் அவிக்கிறது. நாங்கள் இந்த குடலை இருக்குல்ல, கடல் விரால் குடலாம், இந்த குடல் எடுத்து உப்பு போட்டு தான் அவிச்சு நாங்கள் அவிச்சு கழுவி எல்லாம் வடிவம் எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. அடுத்து அஞ்சல பால், தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். சமையலுக்கு நாங்கள் போவோம். சட்டி கொஞ்சம் சுட வேணும். சரி, நாங்கள் இதுக்கு தனிச்சத்தல் தூள் ஒரு ரெண்டு கரண்டி போடுவோம். இது வந்து உரைப்பு கூட வேணும்டா அதுக்கிட்ட மாதிரியும் போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பேஸ்ட். என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த சங்கு கறிக்கு எப்படி மசாலாலாம் போட்டு பிரட்டினமோ அதே மாதிரி இறைச்சியில் அதில் பிரட்டுற மாதிரி சங்கு கறிக்கு பிரட்டின மாதிரியே த தனிச்சத்தல் தூள், இந்த இஞ்சி பேஸ்ட், அது மற்றது மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பிரட்ட போகணும். அதை தான் இப்போ செய்ய போகிறோம். அடுத்தது வந்து மஞ்சள் தூள் எடுக்கிறேன், கொஞ்சம் எடுத்து அளவாக போட வேணும். அடுத்தது இறைச்சி திறக்கு தூள், அடுத்தது தேசி புளி, எல்லாத்தையும் போட்டு வடிவாக பிரட்ட வேணும்.
இதுக்கு நாங்கள் அந்த உப்பு போட்டு தான் அவிச்சது. இப்போ கடைசியாக பார்த்து இந்த பிரட்டலுக்கு மட்டும் உப்பு போட்டால் சரி. இந்த குடலுக்கு வந்து உப்பு போட்டு தான் அவிச்சு நாங்கள். மற்றது இந்த குடல்ன்னு சொல்லிக்க வந்து பார்த்தீங்கன்னா சில பெரிய பெரிய மீன்கள் குடல்கள், இந்த சினியல் சினியெல்லாம் எடுத்து பொரிக்கலாம். இந்த மாதிரி குடல் இப்படி க கறிகள் பிரட்டல்களை வைக்க நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இது கடல் விரால் எடுத்திருக்கிறோம். பெரிய பாரேண்டு, கருங்கண்ணி பாரேண்டு, ஒரு பெரிய மீன்களில் குடல்ண்டா நல்ல சுவையாக இருக்குது. நன்றாக பிரட்டியாச்சு. இனி நாங்கள் இதை ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவங்கள ஊற விட்டுட்டு அங்கால சட்டியில் எண்ணெயை விட்டு தாளிப்போம். ஏடா சட்டி கர நேரமாக சுடு சுட்டுட்டுது. எண்ணெய் விடுறோம் தாளிக்கிறதுக்கு. ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் பாருங்க வெட்டி வைக்கப்பட்டிருக்குது. இவ்வளோத்தையும் இனி போட்டு முதலாவது இதை போடுறோம். சட்டி நல்லா சுட்டுட்டு கொஞ்சம் வெந்தயமும் போடுவோம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் பச்சை விறகுன்றபடியே கொஞ்சம் எரிய பஞ்சு போடுது, இல்லாட்டி டக்கு டக்குன்னு எரியும். மற்ற பொதுவாக இப்போ கேஸ் அடுப்பு மாதிரி இல்லை, விறகுல வச்சா கொஞ்சம் இப்படி அடுப்பை பார்த்து பார்த்து எரிச்சு அதுக்கிட்ட மாதிரி எரிப்பு கொடுத்தா தான் வடிவாக கரையும் சுவையாக வரும். கேஸ்ன்னா இந்த கரைச்சல் ஒன்றும் இல்லை. உண்மையாகவே அடுப்பில் விறகுல சமைக்கிற சமையலுக்கு ஒரு தனிச்சுவை உண்டு. அப்படியே வெங்காயம் முதல் வதங்கிச்சேன்னா சரி, பெருசாக பெரிய வேலைப்பாடண்டு இல்லை. வதங்கிட்டேன்னா பிறகு அதை போட்டு குடலை போட்டு பிரட்டலாக பிரட்டி எடுக்க வேண்டியா. ஆனால் சில பேருக்கு இது புதுசாக இருக்கும், என்னடா மீண்ட குடலை காய்ச்சிறது உண்டு. ஆனால் மீண்ட குடல் சிலது வந்து இப்படி காய்ச்சினா வடிவ நல்ல சுவையாக இருக்கும். அதை விட சினையை பொரிச்சாலும் மணியாக இருக்கும். வெங்காயம் அந்த பொன்னிறமாக வந்து வதங்க வேணும். சரி, வெங்காயம் அதெல்லாம் வதங்கிடுது. இனி நாங்கள் குடலை போட்டு இறைச்சி மாதிரியே கிடக்கு பார்த்தீங்களே. இப்போ இந்த குடலும் சேர்ந்து வதங்கி வதங்கி முடிய ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வதங்கி முடியத்தான் பாலை விட்டா சரி. நாங்கள் அடிப்பிடிக்க விடக்கூடாது, அதான் பிரச்சனை. அது கிண்டி கொண்டு இருந்தால் தான் அடிப்பிடிக்காது. நான் ஒரு இறைச்சி மாதிரி தான் கிடக்கு பார்க்க.
அந்த குடல் மாதிரி தான் நாங்க அண்டை சங்கு சங்க வட்டி தானே மாதிரி தான் இதுவும் இருக்கு.
அது கொஞ்சம் அந்த கணவான்ற இதுல கிடந்த இது கொஞ்சம் மற்ற இறைச்சியில குடல் எப்படி இருக்கும் அதை அதுன்ற ஷேப்லேயே இருக்கு.
குடல் தானே எல்லாத்துலயும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஓ எனக்கு பார்க்க இறைச்சி கறி வச்ச மாதிரி தான் கிடக்கு. சரி, இனி பாலை விடலாம் போல. நான்
ஓ பாலை விடலை, கட்டிப்பால் எடுத்து வச்சிருக்கிறோம். தனிப்பால் முதல் பால்.
அவிக்கேக்க மட்டும் தான் உப்பு போட்டது. அப்போ கொஞ்சம் உப்பும் போட்டு தூளும் கொஞ்சம் காணாத போட. இந்த தூளுகள் இதெல்லாம் வந்து உங்க ஒவ்வொருத்தட்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் வளமையாக எல்லாத்துக்கும் சொல்கிறதான்.
நாங்கள் செத்த தூள் போடுறபடியா கொஞ்சம் பார்த்து போட்டிருக்கோம். ஏன்னா தனி செத்தல் தூள் கொஞ்சம் உரைப்பு கூட மற்றதை விட.
ம்
சரி, இனி மூடி விடுவோம். வத்தட்டு நல்லா வத்தினா தான் பிரட்டி எடுக்கலாம்.
ம் ம் இது இனி இந்த கறி அப்படியே வத்தி வேற எடுத்து சாப்பிட சரி. இவ்வளோதான் வேலை. என்ன முதல் நான் இன்றைய பொழுதுல இந்த குடல் வெட்டுறோன்னு கா காட்ட இல்லை, நாங்களெல்லாம் வெட்டி உடனே வந்து அவிச்சிட்டோம். என்ன அதை கண்ணெடுத்து கிடக்கக்கூடாது, உடனே அவிச்சு உப்பெல்லாம் போட்டு அவிச்சு எடுத்தாச்சு. அப்போ நான் வெட்டுறதெல்லாம் இதில் இல்லை, நீங்கள் கேட்பீங்களேன்டா வெட்டையிலேண்டு. ஆனால் அப்படி குடலாத்தான் வாங்கி கொண்டு வந்து வெட்டினாங்க, வெட்டி இதுக்கு போட்டிருக்கிறோம். இப்போ பெரிய கடல் விரால், நான் நினைக்கிறேன் இவ்வளோ ஒரு பெரிய கடல் விரால், ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய கடல் விராலுக்கு வந்த ஒரு குடல், ஒரு கோ ஒரு மீனான் குடல் தான் இது. அதுதான் இதுக்கு போட்டு காய்ச்சிரோம். ஒரு குடல் ஒரு ஒரு இவ்வளோ கறி ஒரு ஒரு சட்டி கறிக்கேற்ற மாதிரி வருது.
நாங்கள் வீடியோ எடுக்கணும் மட்டும் வாங்கி கொண்டு வரையில என்ன
ஓ அதான் நான் வீட்டுக்கு நான் வாங்கினது. அதை விட இப்போ நாங்கள் இது வளமையா இந்த சீனி எல்லாம் வாங்கி பொரிக்கிறது குடல், கடல் விரா குடல்கள், பாறை பெரிய பெரிய பாறைக்கெல்லாம் குடல் இருக்கும். அதெல்லாம் வந்து வளமையாஞ்ச தெரிஞ்சாக்கிட்ட சொல்லி எடுக்கிறது.
அதான் நாங்க என்னன்னா ஓகே இது கூட யாரும் காணொலியா போட்டிருக்கணுமோ தெரியலையேன்னுட்டு வித்தியாசமான ஒரு சாப்பாடு தானே ஏன்னுட்டு தான் நாங்கள் இதை பிரட்டல் செஞ்சு காட்டுவோமான்னு தான் நம்ம இதான்.
ஓ ஆக்கள் கயனா சொல்லிச்சது, ஆக்கள் பார்த்துருக்க மாட்டேன் மண்டதை. ம் கிடக்கிட பார்த்து கிண்டவனும் அப்புறம் எரிஞ்சு ஓடும், அடிப்பிடிச்சு போடும். கிடக்கு வத்தோணும். என்னென்னு சொன்னால் இதில் இன்னொன்று சொல்லணும். எங்கட இந்த Valvai Sulax சேனலில் வந்து இப்போ கடைசியாக போட்ட காணொலியில் இந்த சமையல் காணொலியில் பலர் வந்து பிக்குமணி பிச்சுமணியை கேட்கணும், எங்கடா பிச்சுமணியை காணல தனியை போடுறீங்க, பிச்சுமணியை சேர்த்து போடுங்க. என்னென்னு சொன்னால் Akkuddiyum pichumaniyum சேனல்ன்ற தனியே இருக்கிறது சில பேருக்கு தெரியாது உனக்கு. அதில் நகைச்சுவை காணொலிகள் கயனம் அதாவது பிச்சுமணியும் Akkuddiyum சேர்ந்து நானும் சேர்ந்து பல காணொலிகள் ஒன்றை விட்ட நாள் வந்துட்டே இருக்கும். இதில் யாரும் தெரியாமல் இருந்தால் குழப்பமா இருந்தால் நீங்கள் போய் பாருங்கோ. Akkuddiyum pichumaniyum நீங்கள் அடித்தாலே யூடியூப்பில் வந்து முன்னுக்கு நிற்கும். ஒன்றை விட்ட நாள் வந்துட்டே இருக்கும் காணொலி. கிட்டத்தட்ட மாதம் பதினஞ்சு நகைச்சுவை காணொலிகளை நாங்கள் அதில் பதிவு செய்கிறோம். அதில் அதை பார்க்கலாம், சிந்திக்கக்கூடிய மாதிரியும் நகைச்சுவையிலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் Valvai Sulaxல வந்து ரவலாக இருக்கலாம், முக்கியமான இங்கே நடக்கிற நிகழ்வுகள், இங்கே நடக்கிற எல்லா சம்பவங்களையும் காட்சிப்படுத்துறது. மற்ற சமையல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சேனல் ஆரம்பித்த காலத்தில் வந்து சமையலை தான் அதிகளவாக போட்டுருந்தோம். சமையல், மீன்பிடி, இப்போ இப்படியான கண்டென்ட் தான் கூடுதலாக போட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ பலருக்கா தெரியாமல் இருக்கும். இப்போ கடைசியாக போட்ட ஒரு சில சமையல் காணொலியில் பலர் வந்து கேட்கணும் இங்கே பிச்சுமணியை காணு. பிச்சுமணிக்கு வந்து அந்த அதை படப்பிடிப்பு செய்யறதுக்கு நேரம் எங்களுக்கு சரியான மட்டும் மட்டும். ஏன்னா Pichumani வேறு ஒரு இடத்துல இருந்து வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அதை படப்பிடிப்பு செய்து அதை ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி செய்யக்கூடிய நேரம் பெரிய ஒரு நேரம். அப்போ இதுக்கும் வந்து நிற்கிறதுன்ற வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சந்திக்கிற பெரிய ஒரு சவாலாக இருக்குது. எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு சில நாட்கள்ல வந்து பிச்சுமணியும் நேரம் இருந்தா இதுல என்னோட சமையலையும் கலந்து கொண்டு வாய்ப்பு இருக்குது. மற்றும்படி நினைக்காங்க இந்த பிச்சுமணியை காணல. Pichumani கட்டாயம் Akkuddiyum Pichumani நகைச்சுவையில வந்துட்டே இருப்பார். எங்களோட இப்ப இந்தியாக்கெல்லாம் பயணிச்சவர் ஒன்றாத்தான் நாங்கள் இந்தியாவுக்கு எங்களை இந்தியன் காணொலியெல்லாம் பார்த்திருப்பீர்கள். Pichumani இல்லாத காணொலியே இருக்கு. அது எல்லாத்துலேயும் வந்து Akkuddiyum Pichumani சேர்ந்துதான் பம்பலா எல்லா இடம் பயணிச்சு போட்டு வந்தவியல் பாக்கியம் சேர்ந்து. அப்ப யோசிக்காதேங்கோ, நேரம் இருந்தா பிச்சுமணியும் இதுல கலந்து கொள்வார். நேரம் ஒவ்வொரு நேரம் சந்திக்கிறதுக்கு அந்த இதுக்கே பதினஞ்சு காணொலிகள் ஷூட் பண்றதுக்கு எங்களுக்கு நேரம் சரியான போதாமை இருக்குது. அப்போ அதுக்கு மத்தியிலே வெள்ளை சுலட்சம் கண்டென்ட்டை போடணும், அதையும் பார்க்கணும், அதுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும், எடிட்டிங், அப்படி எல்லா வேலையிலும் இருக்கு. நாங்கள் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. உங்களை சந்தோஷப்படுத்துறக்காண்டி Akkuddy பிச்சுமணியில பெரிய ஒரு வேலைப்பாடு நடந்துட்டு இருக்குது. இது நாங்கள் எங்கட ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஷூட் பண்றபடியா இல்லை Pichumani வரையில்லை. இதுதான் விஷயம். பாருங்க, நான் பிச்சுமணியையும் அக்குடியும் பற்றி காய்ச்சி கொண்டு கேட்க இஞ்சால இடக்கடை ச இதையும் பார்க்க வேணும். அப்புறம் எல்லாம் எரிஞ்சு போச்சுன்னா மினாக்கட்டாக்கு இதாக போயிடும், குடல் கறி அணியாக போயிடும். வதக்கி வதக்கி விடும். பாருங்கோ, என்னன்னு சொன்னா நல்லா வத்தி வந்துட்டுது. இனி வந்து எரிய குறைக்க வேணும். பாருங்க எப்படி பிரட்டல் வந்து கொண்டிருக்கேன். மீன் குடல் பிரட்டல் கடல் விரால். நாங்கள் இது மூடையும் தேவையில்லை, தெரியாது பிறகு எரிஞ்சு எரிஞ்சு போடும். நீ கொஞ்சம் எரிய கொஞ்சம் குறைச்சி விட்டா சரி. இது கொஞ்சம் செல்ல இறக்க சரி, இறக்கி பிறகு சாப்பிட வேண்டியா
வந்துட்டு ம் நல்லா நல்லா வத்தி சரிங்க.
ஆசையாக கிடக்கு பார்க்க. வாசம் வந்து மூக்க துளைக்குது. ம் புட்டுக்கெல்லாம் மணியா இருக்குமா.
ம்
சரி இறக்கும்.
ஓகே.
ரைட் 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 அப்பா சரி. எப்படி இருக்கேன்?
இது இந்த டப்பி நண்டு இது மாதிரியும் கிடக்கு. சோறு வந்துட்டுது, கறியை போட்டு சாப்பிட வேண்டிய பார்க்க ஆசையாக கிடக்கும். ஆ சுடு. அப்பா சூடப்பா, ஆ நல்லா இருக்கு. ஆ ஆ உண்மையா சொல்லி வேலையில நான் இதுக்காண்டி சொல்லல, நீங்களும் மேரம் இவ்வளோ காலம் சாப்பிடாட்டி இந்த குடல் கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சி போகும். தேடி திருவியல் பிறகு என்ன பெரிய மீன்களுக்கான இது இருக்கு, சின்ன மீனுக்கெல்லாம் நாங்கள் எடுக்கிறதில்ல தானே, பெரிய மீன்களுக்கெல்லாம் அது எடுக்கலாம். ஓகே உறவுகளே, உண்மையாக நல்லா இருக்குது. நீங்களும் உங்களுக்கு இப்படியான உணவுகளை கடல் உணவுகளை விரும்பி வாங்கி விரும்பி சாப்பிடுங்கோ, சமைச்சு சாப்பிடுங்கோ. நாங்களும் அப்படி சமைச்சு சாப்பிடுறோம், சந்தோஷமா இருக்கிறோம். நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. இன்னொரு கடல் உணவு சமையல்ல உங்களை சந்திக்கும் வரை விடைபெற போறோம். நன்றி உங்கள் Valvai Sulax. பாய் பாய்.